முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது உத்யோக பருவம் பகுதி பனிரெண்டு. தலைப்பு பிருகஸ்பதியின் திட்டம். The Deliberation of Vrihaspati, Udyoga Parva section twelve, Mahabharata in Tamil. இது சேனோத்யோக பருவ தொடர்ச்சி பனிரெண்டு. இந்த பதிவின் சுருக்கம்: தேவர்கள் நகுஷனை அமைதிப்படுத்துவது. நகுஷன் தேவர்களிடம் இந்திரன் அகலிகையை அடைந்ததைச் சொல்லி அவர்களை நிர்பந்தித்தது. தேவர்கள் பிருகஸ்பதியிடம் சென்றது. இந்திராணியான சச்சி பிருகஸ்பதியிடம் அழுதது. அண்டியவர்களை கைவிடக்கூடாது என்று பிரம்மன் சொல்லியிருப்பதை பிருகஸ்பதி எடுத்துரைப்பது. தேவர்கள் இதற்கு ஒரு திட்டத்தை வகுக்குமாறு பிருகஸ்பதியிடம் வேண்டுவது. பிருகஸ்பதியின் திட்டம். இந்திராணி நகுஷனிடம் சென்றது. இப்பொழுது உத்யோக பருவம் பகுதி பனிரெண்டு, பிருகஸ்பதியின் திட்டம். இப்பதிவிற்குள் நுழைவோம். சல்லியன் யுதிஷ்டிரனிடம் சொன்னான், கோபம் கொண்ட நகுஷனை கண்ட தேவர்கள் துறவியர் தலைமையில் கடுமுகம் கொண்ட தங்கள் மன்னனான அவனிடம், அந்த நகுஷனிடம் சென்று, ஓ தேவர்களின் மன்னா நகுஷா, உனது கோபத்தை விடு. ஓ தலைவா, நீ கோபமடைந்தால் அசுரர்கள், கந்தர்வர்கள், கின்னரர்கள் மற்றும் பெரும் பாம்புகளுடன் இருக்கும் அந்த அண்டமே நடுங்கும். நல்லவனே, உனது கோபத்தை விடு. உன்னை போன்றவர்கள் இத்தகு நிலையை அடையக்கூடாது. அந்த தேவி சச்சி வேறொருவரின், அந்த இந்திரனின் மனைவியாவாள். ஓ தேவர்களின் தலைவா, அமைதியடைவாயாக. அடுத்தவர் மனைவியை அடையும் பாவத்திலிருந்து உனது பணத்தை திருப்பு. நீ தேவர்களின் மன்னனாவாய். உனக்கு வளமுண்டாகட்டும். உனது குடிகளை அறம் தழுவி காப்பாயாக என்றனர். இப்படி சொல்லப்பட்டும் காமத்தில் உணர்விழந்திருந்த அவன், அந்த நகுஷன், அவர்களால் சொல்லப்பட்டதை கவனித்தானில்லை. பிறகு அந்த மன்னன் நகுஷன் தேவர்களிடம் இந்திரனை சுட்டும்படி சொன்னான்.
துறவியின் மனைவியான களங்கமற்ற அகலிகையை, அந்த அகல்யையை அவளது கணவர் உயிரோடிருந்த போதே அடைந்தானே. நீங்கள் ஏன் அவனை தடுக்கவில்லை? முற்காலத்தில் இந்திரனால் செய்யப்பட்ட மனிதாபிமானமற்ற அநீதியான வஞ்சனையான செயல்கள் பலவாகும். நீங்கள் ஏன் அவனை தடுக்கவில்லை? எனக்கு இன்பமானதை அந்த தேவி சச்சி செய்யட்டும். அதுவே அவளுக்கு நிரந்தர நன்மையாகும். தேவர்களே, இதுவே உங்கள் பாதுகாப்புக்கும் உகந்ததாக இருக்கும் என்றான் நகுஷன். அதற்கு தேவர்கள் நகுஷனிடம் சொன்னார்கள், ஓ சொர்க்கத்தின் தலைவா நகுஷா, நீ கட்டளையிட்டது போலவே நாங்கள் இந்திரனின் ராணியை, அந்த சச்சியை கொண்டு வருகிறோம். ஓ வீரமிக்க ஆன்மாவே நகுஷா, இந்த கோபத்தை விடு. ஓ தேவர்கள் தலைவா, நீ அமைதியடைவாயாக என்றனர். சல்லியன் யுதிஷ்டிரனிடம் தொடர்ந்தான். இப்படி அவனிடம், அந்த நகுஷனிடம் பேசிய பிறகு தேவர்களும் துறவிகளும் இச்செய்தியை தெரிவிப்பதற்காக பிருகஸ்பதியிடமும் இந்திரனின் ராணியிடமும் அந்த சச்சியிடமும் சென்றனர். அவர்கள் சொன்னார்கள், ஓ அந்தணர்களில் முதன்மையானவரே பிருகஸ்பதியே, இந்திரனின் ராணி அந்த சச்சி தனது பாதுகாப்புக்காக உமது வீட்டை தானே வந்து அடைந்தாள். ஓ தெய்வீக துறவியரில் சிறந்தவரே பிருகஸ்பதியே, நீரும் அவளுக்கு பாதுகாப்பு அளிப்பதாக உறுதியளித்திருக்கிறீர். ஆனால் ஓ பெரும் காந்தி கொண்டவரே, இந்திரனின் ராணியை அந்த சச்சியை நகுஷனுக்கு அளிக்குமாறு தேவர்கள், கந்தர்வர்கள், துறவிகள் ஆகிய நாங்கள் உம்மிடம் வேண்டுகிறோம். தேவர்கள் மன்னனான பெரும் பிரகாசம் மிக்க நகுஷன் இந்திரனுக்கும் மேன்மையானவனாவான். தேர்ந்தெடுக்கப்பட்ட வடிவமும் நிறமும் கொண்ட அந்த மங்கை இந்திராணியான சச்சி அவனை தனது தலைவனாக தேர்ந்தெடுக்கட்டும் என்றனர் தேவர்கள். இப்படி சொல்லப்பட்டதும் அந்த தேவி கண்ணீர் வடித்து இரக்கப்படும்படியான பரிதாபகரமான சொற்களில் விண்ணப்பிக்கும் வகையில் அழுதாள். அவள் அந்த சச்சி பிருகஸ்பதியிடம் சொன்னாள், ஓ தெய்வீக துறவியரில் சிறந்தவரே பிருகஸ்பதி, நகுஷனை எனது தலைவனாக நான் விரும்பவில்லை. ஓ அந்தணரே, நான் உமது பாதுகாப்பில் இருக்கிறேன். இந்த பெரும் அபாயத்திலிருந்து என்னை காப்பாற்றும் என்றாள் சச்சி.
அதற்கு பிருகஸ்பதி, எனது பாதுகாப்பை அடைந்திருக்கும் ஒருவரை நான் கைவிட மாட்டேன். இதுவே எனது தீர்மானம். ஓ களங்கமற்ற வாழ்வு கொண்டவளே, இந்திராணியான சச்சியே, அறமும் உண்மையும் கொண்ட உன்னை நான் கைவிடேன். அறவிதிகளை அறிந்தவனும் உண்மையின் மீது மதிப்பு கொண்டவனும் அதிலும் குறிப்பாக நீதி எது என்பதை அறிந்தவனுமான ஓர் அந்தணனாக நான் இருப்பதால் ஒரு முறையற்ற செயலைச் செய்ய நான் விரும்பேன். நான் அதை ஒருபோதும் செய்ய மாட்டேன். தேவர்களில் சிறந்தவர்களே, நீங்கள் உங்கள் வழியில் செல்லலாம். இக்காரியம் குறித்து முன்பே பிரம்மன் பாடியிருப்பதைக் கேளுங்கள். அச்சத்தில் பாதுகாப்பை நாடி வரும் ஒருவரை எதிரியிடம் விடுபவன் தனக்கு பாதுகாப்பு தேவையாக இருக்கும்போது எந்த பாதுகாப்பையும் அடைய மாட்டான். அவனது விதை அவன் விதைத்த விதை முளைக்க வேண்டிய காலத்தில் முளைக்காது. மழை பெய்ய வேண்டிய காலத்தில் அவனிடம் மழை வராது. அச்சத்தில் பாதுகாப்பை நாடி வரும் ஒருவரை எதிரியிடம் விடுபவன் தான் செய்யும் எந்த காரியத்திலும் வெல்ல மாட்டான். உணர்வற்ற அவன் அங்கங்கள் அசைவிழந்து சொர்க்கத்திலிருந்து விழுவான். அவனால் கொடுக்கப்படும் காணிக்கைகளை தெய்வம் மறுக்கும். அவனது சந்ததி அகால நேரத்தில் இறக்கும். அவனது முன்னோர்கள் எப்போதும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வார்கள். இந்திரனோடு கூடிய தேவர்கள் அவன் மீது வஜ்ரத்தை அடிப்பார்கள். இதுவும் இந்த காரியமும் அப்படிப்பட்டதே என்பதை அறிந்தும் இந்திரனுக்கு விருப்பமான மனைவி என உலகில் பிரபலமானவளும் அவனது அந்த இந்திரனின் ராணியுமான இந்த சச்சியை நான் எதிரியிடம் அந்த நகுஷனிடம் விடமாட்டேன் என்றார் பிரகஸ்பதி. சல்லியன் யுதிஷ்டிரனிடம் தொடர்ந்தான். பிறகு தேவர்களும் கந்தர்வர்களும் அந்த தேவர்களின் ஆசானிடம் அந்த பிரகஸ்பதியிடம் இச்சொல்லை சொன்னார்கள். ஓ பிரகஸ்பதி, தகுதியான ஏதாவதொரு உரத்த கொள்கையை திட்டமிடுவீராக, வலுவான திட்டத்தை வகுப்பீராக என்றனர் தேவர்கள். அதற்கு பிரகஸ்பதி தேவர்களிடம் சொன்னார், மங்களகரமான தோற்றம் கொண்ட இந்த தேவி இந்திராணியான சச்சி தன்னை கோரும் அவனது அந்த நகுஷனது முன்மொழிவுக்கு ஆசைக்கு தன்னை தயார் செய்வதற்காக நகுஷனிடம் சிறிது காலத்தை அவகாசத்தை கேட்கட்டும். இதுவே இந்திரனின் ராணிக்கும் நம் அனைவருக்கும் நன்மையாக இருக்கும். தேவர்களே, காலம் பல இடையூறுகளை எழுப்பும்.
இந்த தேவியான சச்சி கேட்கும் காலமே நகுஷனின் காலத்தை கடத்தும். அவனுக்கு அருளப்பட்டுள்ள வரத்தின் அறத்தால் நகுஷன் கர்வமுள்ளவனாகவும் பலவானாகவும் இருக்கிறான் என்றார் பிரகஸ்பதி. சல்லியன் யுதிஷ்டிரனிடம் தொடர்ந்தான். பிரகஸ்பதி இப்படி பேசியதும் தேவர்கள் மகிழ்ந்து, ஓ அந்தணரே, நன்று சொன்னீர். இதுவே தேவர்கள் அனைவருக்கும் நன்மையை தரும். இதில் ஐயமில்லை. இந்த தேவி சச்சி அமைதி ஏற்பட செய்யட்டும் என்றனர் தேவர்கள். பிறகு அக்னியின் தலைமையிலான அந்த தேவர்களின் கூட்டம் அனைத்து உலகங்களின் நன்மைக்கான நோக்கத்துடன் இந்திரனின் ராணியிடம், அந்த சச்சியிடம் அமைதியான முறையில் பேசினர். அந்த தேவர்கள் சச்சியிடம் சொன்னார்கள், இந்த முழு அண்டத்தில் உள்ள அசைவன மற்றும் அசையாதன ஆகியவற்றை தாங்குபவள் நீயே. கற்பும் உண்மையும் கொண்ட நீ நகுஷனிடம் செல்வாயாக. உன்னிடம் காமங்கொண்டிருக்கும் அந்த தீயவன் நகுஷன் விரைவில் விழுவான். ஓ தேவி சச்சி, இந்திரன் தேவர்களின் அரசாட்சியை மீண்டும் அடைவான் என்றனர் தேவர்கள். அந்த ஆழ்ந்த ஆய்வின் விளைவுகளை உறுதி செய்து கொண்ட இந்திரனின் ராணி சச்சி தனது முடிவை அடைய விரும்பி கடுமுகம் கொண்ட நகுஷனிடம் கூச்சத்துடன் சென்றாள். அந்த தீய நகுஷனும் காமத்தால் அறிவற்றவனாகி அவள் அந்த சச்சி எப்படிப்பட்ட இளமையையும் அழகையும் கொண்டவள் என்பதைக் கண்டு மிகுந்த மனநிறைவு கொண்டான். இத்துடன் உத்தியோக பருவம் பகுதி பனிரெண்டு, பிரகஸ்பதியின் திட்டம் இப்பதிவு நிறைவுற்றது.